இந்த தமிழ் செல்விக்கு என்னதான் ஆச்சுன்னே தெரியலையே. என்ன பார்க்கவே வரல, ரெண்டு நாள் ஆச்சு. அவளை பார்க்காம எப்படி இருக்கிறது? ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டாலும் எதுவும் சொல்லல. என்ன பண்றது? நீ தமிழ், உன்னை பார்க்காம இந்த மாமா எப்படி இருப்பேன்? புரிஞ்சுக்காவே மாற்றியடி நீ.
பாண்டி, தம்பி பாண்டி.
என்னம்மா வேணும் சொல்லுங்கம்மா.
ஏயா சாப்பிட ஏயா வரல? நேத்துல இருந்து சரியா சாப்பிடல, வந்து சாப்பிடியா ஒரு வாயி.
அம்மா எனக்கு இப்ப வேணாம்மா, நீங்க போய் சாப்பிடுங்க, நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் ஒரே வாட்டமா இருக்க? உடம்பு கிடம்பு சரியில்லையா? டாக்டர்கிட்ட போவோமா? ஐயன்ட்ட சொல்லவா?
அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க போய் சாப்பிடுங்கம்மா, நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன், போங்கம்மா.
சரி பாண்டி, உடம்பு சரியில்லைன்னா அம்மாட்ட சொல்லு, சரியா?
சரிங்கம்மா, நீங்க போய் சாப்பிடுங்க.
இந்த பாண்டி பயலுக்கு என்னாச்சுனே தெரியலையே, சாப்பிடவே மாட்டானே. மதனி, மதனி வா லட்சுமி. என்ன மதனி, சோத்த தட்டுல போட்டு சாப்பிடாம நின்னுட்டு இருக்கீங்க, என்னாச்சு? இல்ல லட்சுமி, பாண்டிக்காக போட்டேன், அவன் சாப்பிடவே மாட்றான், என்னன்னே தெரியல. மேலுக்கு எதுவும் முடியலன்னு கேட்டாலும் இல்லைங்கிறான். நேத்துல இருந்து சரியாவே சாப்பிடல, கொண்டு போய் குடுக்கலாம்னா வேணாம் வேணாம்னு சொல்றான் லட்சுமி. ஏன் மதனி, பாண்டிக்கு என்னாச்சு? எது திட்டுனீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல லட்சுமி, என்னன்னே தெரியல. அத்தை குடுங்க அத்தை, நான் போய் பாண்டி மாமா கொடுத்து பாக்குறேன். இல்ல ஜோதி, அவன் இப்போதைக்கு வேணான்ட்டான். மதனி, கட்டிக்க போறவள்ட்ட குடுங்க, அதெல்லாம் வேணாம்னு சொல்ல மாட்டான் பாண்டி. குடுங்க, அவ போய் குடுக்கட்டும். சரி இந்தா ஜோதி. சரி ஜோதி, நீ போய் குடுத்துட்டு வா, நம்ம சாப்பிடலாம். ஜோதி, இதாண்டி சரியான சந்தர்ப்பம். உங்க மாமனுக்கு அந்த மருந்து கலந்துரு இன்னைக்கு ஒரு நாள், சரியா? கொண்டு போய் குடு. ஆமாமா, நல்ல வேலை, இது ஒரு நல்ல சாக்கு கிடைச்சிச்சு. நான் கலந்துட்டேன், நான் போய் மாமாட்ட கொடுத்துட்டு வரேன். மாமா, பாண்டி மாமா.
ஐயோ, இவ வேற வந்துட்டாளா? சொல்லு ஜோதி, என்ன வேணும், எதுக்கு வந்த?
மாமா, நீங்க சாப்பிடவே இல்லைன்னு அத்தை சொன்னாங்க, அதான் மாமா சாப்பாடு கொண்டு வந்தேன், இந்தாங்க சாப்பிடுங்க.
ஜோதி, நான் தான் பசிக்கலன்னு அம்மாட்ட சொல்லிட்டல, நீ வேற எதுக்கு எடுத்துட்டு வர? எனக்கு வேணாம்.
மாமா, வெறும் வயித்தோட இருக்க கூடாது மாமா, வாங்கி சாப்பிடுங்க மாமா.
இவ வேணான்னு சொன்னாலும் விடமாட்டா. சரி சரி, அந்த டேபிள் வச்சுட்டு போ, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி மாமா, கண்டிப்பா சாப்பிடணும். பத்தியா, நம்ம சொன்னோன்னு மாமா கேக்குறாரு. எல்லாம் அந்த சாமியார் கொடுத்த மருந்து மகிமை, முட்டி சாமியார்.
இவங்க வேற சாப்பிடு சாப்பிடுன்னு தொல்லை பண்றாங்க. எனக்கு சாப்பிடவே பிடிக்கல. தமிழுக்கு என்னதான் ஆயிருக்கும்? இப்ப எப்படி தமிழ்கிட்ட பேசலாம்? ஆ, பேசாம நம்ம பேச நினைக்கிறதெல்லாம் ஒரு லெட்டரா எழுதி தமிழ்கிட்ட எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துருவோம். அதுதான் ஒரே வழி இப்போதைக்கு. இந்த லெட்டர் எழுதி எப்படியாவது தமிழ் செல்விட்ட சேர்த்துருவோம். லெட்டர் எழுதியாச்சு, யார்கிட்ட கொடுத்து கொடுக்கறது? சரி வெளியே போவோம், யார்கிட்டயாவது கொடுத்து பார்ப்போம். யார்கிட்ட இந்த லெட்டரை கொடுக்கறது? எப்படியாவது தமிழ் செல்விட்ட இந்த லெட்டரை சேர்க்கணுமே, என்ன பண்றது? அங்க வருது தமிழ் ஃப்ரெண்டு மலர் மாதிரி இருக்கே, மலரே தான். மலர், மலர்,
சொல்லுங்க பாண்டியண்ணா, எதுக்கு நான் கூப்பிட்டீங்க?
மலரு, எனக்கு ஒரு உதவி பண்ணணும் நீனு. உன் ஃப்ரெண்டு தமிழ நீ பாத்தியா?
இல்லண்ணா, அவள ரெண்டு நாளா ஆளே காணோம், தண்ணி எடுக்கவும் வரல, எங்கேயுமே வரல. எங்க வீட்டுக்கு வருவா, அங்கேயும் வரல, என்னாச்சுன்னு தெரியலண்ணா.
ஆமா மலரு, என்னன்னே தெரியல, என்னையும் பார்க்க வரல.
என்னண்ணா சொல்றீங்க? என்ன பார்க்க வரலன்னா கூட இருந்துருவா, உங்களை பார்க்காம இருக்க மாட்டாளே. என்ன ஆச்சுன்னு தெரியலையே. நீ உங்களை பார்க்கலையா அவ?
இல்ல மலரு, அவ வரவே இல்ல. நேத்து நான் வீட்டு பக்கம் போய் நின்னேன், அவ போங்க போங்கன்னு துரத்திட்டா. என்னன்னு தெரியல, நீ கொஞ்சம் கேட்டு சொல்றியா? அப்புறம் இன்னொரு உதவி,
என்ன நான் சொல்லுங்க, நான் செய்யறேன்.
இந்த லெட்டரை மட்டும் தமிழ்கிட்ட கொடுத்துறியா? நான் தமிழுக்காக எழுதியிருக்கேன், அவள்கிட்ட போய் கொண்டு சேர்த்துறியா ப்ளீஸ் மலரு?
சரிங்கண்ணா, கொடுங்கண்ணா, நான் அவ வீட்டுக்கு போறேன், போய் பார்த்து என்னன்னு கேட்டுட்டு கொடுத்துட்டு வரேன்.
ரொம்ப thanks மலரு. என்னாச்சுன்னு கொஞ்சம் கேளு மலரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு, அவளுக்கு என்ன ஏதோன்னு.
பயப்படாதீங்கண்ணா, நான் பார்த்து என்னன்னு கேட்டு வரேன். நான் அந்த லெட்டரை கொண்டு போய் சேர்த்துறேன்.
ஆ சரி மலரு, thanks மலரு. எப்படியோ லெட்டரை மலர்கிட்ட கொடுத்துட்டோம். எப்படி தமிழ் படிச்சுட்டு ஏதாவது பதில் எழுதுவா, ஏதாவது பண்ணுவா, பாப்போம்.
அடியே செவ்வந்தி, உங்க வீட்ல கரண்ட் இருக்காடி? இல்ல லதாக்கா, அது போய் தான் அரை மணி நேரம் ஆகுதே. ஆமா ஆமா, ஆவுனா கரண்ட் புடுங்கிடுறாங்க இந்த வெயில் காலத்துல. வாடி மலரு, என்ன இந்த பக்கம் காத்து வீசுது? ஒண்ணும் இல்லம்மா, தமிழ ரெண்டு நாளா ஆள் அட்ரஸே காணோமா, அதான் பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா ஆமா, ரெண்டு பேரும் பாத்துக்காம இருக்க மாட்டீங்கல்ல, உள்ளதான் இருக்கிறா. என்னன்னு தெரியல, ரெண்டு நாளா வெளியே சுத்தாம உள்ளேயே கிடக்குறா, போய் பாரு. ஆ சரிங்கம்மா, நான் போய் பாக்குறேன். ஏ முனீஸ்வரி, உங்க வீட்ல கரண்ட் இருக்காப்ல? தமிழே, தமிழ் செல்வி வாடி. ரெண்டு நாளா எங்க புள்ள போனா ஆளே காணோம், என்னையும் பார்க்க வரல. அந்த பாண்டியும் உன்னை தேடிட்டு இருக்காரு தெரியுமா? ஏ மலரே, கத்தாதடி, ஆத்தா காதுல விழுந்துற போது. இப்ப எதுக்கு அவரை பத்தி பேசுற, மெதுவா பேசு. ஏ தமிழு, பாவம் அந்த பாண்டி என்ன உன்னால தேடிக்கிட்டு ஊரே சுத்திட்டு இருக்காரு தெரியுமா? பார்க்கவே பாவமா இருக்கு. ஏன்டி இப்படி பண்ற? இல்லடி மலரு, எங்க ஐயா வந்து என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காருடி. அவர் நம்பிக்கையை காப்பாத்தணும், அதனாலதான் நான் அவரை பார்க்க விரும்பல. அதெல்லாம் நீ காதலிக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும்டி. இப்ப யோசிச்சு என்ன பண்றது? பாவம் தெரியும் அந்த பாண்டி அண்ணே உனக்காக தெரு தெருவா திரிஞ்சிட்டு இருக்கு, உன்னை ஆளை காணோன்னு. சாப்பிட கூட இல்ல போல. என்னடி சொல்ற மலரு, நெசந்தானா? ஆமாண்டி தமிழு, இன்னைக்கு அந்த அண்ணன் என்ன ரோட்ல பார்த்து ரொம்ப சங்கடமா பேசுச்சு, உன்னை ஆளே காணோம், என்னாச்சு தமிழுக்குன்னு. எப்படி பார்த்த அவரை? இப்பதான் பார்த்துட்டு வரேன். அந்த அண்ணன் தான் உன்னை வீட்டுல போய் பார்க்க சொன்னுச்சு, என்னாச்சுன்னு பார்த்துட்டு வான்னு சொன்னுச்சு. இந்தா ஒரு லெட்டரும் கொடுத்துச்சு. லெட்டரா? என்ன லெட்டர் இது? ஆ leave letter. ஆளை பாரு, உனக்கு தான் அந்த அண்ணன் எழுதிருக்குன்னு சொல்றல, என்ன நீயே படிச்சு பாரு. சரி சரி குடு, ஆத்தா எதுவும் பாத்திர போகுது. தமிழே இப்படிலாம் பண்ணாதடி, பாவுண்டி அந்த அண்ணன், ப்ளீஸ் டி, அவர்கிட்ட போய் பேசு என்னன்னு. சரியா, நான் வாரேன். சரிடி, நான் பேசிக்கிறேன், நீ போ. ஐயோ, அவர் என்னால ரொம்ப கஷ்டப்படுறாரு போல. இந்த லெட்டரை மறைச்சு வைக்கணும், அப்புறம் தான் படிச்சு பார்க்கணும். என்னடி மலரு, உன் ஃப்ரெண்ட பாத்துட்டியா? ஆ பாத்துட்டேம்மா, நான் வாரேன். சரி சரி போயிட்டு வா. ஏ கருப்பாயி, கரண்ட் வந்துருச்சாப்ல?
பாவம் அவரு என்னை தேடி தேடி பார்த்துட்டு எனக்கு லெட்டர் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. என்ன எழுதியிருக்கான்னு படிப்போம்.
அன்புள்ள தமிழ்ச்செல்விக்கு நான் உன் மாமன் பாண்டி எழுதுவது. தமிழு, நீ இல்லாம இந்த பாண்டியால இருக்க முடியாதுன்னு உனக்கு தெரிஞ்சும் நீ என்னை பார்க்காம வர இருக்கனா ஏன்? உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு தயவு செஞ்சு. எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
பாவம் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு.
தமிழு, நீ இல்லாம என்னால சோறு கூட சாப்பிட முடியல எங்க வீட்டுல தெரியுமா? உன்னை பார்க்காம என்னால எதுவுமே பண்ண முடியல தமிழு. இந்த உலகமே நின்னு போன மாதிரி இருக்கு. உனக்கு என்ன தாண்டி ஆச்சு? இங்க பாரு, இன்னும் ஒரு நாள் உன்னை நான் பார்க்காம இருந்தேனா கண்டிப்பா நான் உயிரோட இருக்க மாட்டேன். நான் செத்துருவேன் தமிழு.
அச்சச்சோ, என்ன இப்படிலாம் யோசிக்கிறாரு?
தமிழ், இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு உங்க வீட்டு கொல்லப்புறத்துல வந்து நான் நிப்பேன். உனக்காக காத்திருப்பேன். நீ என்னை வந்து பார்க்கணும். நீ மட்டும் நீ வரலைன்னா நான் கண்டிப்பா அதே இடத்துல பொணமா தான் இருப்பேன் தமிழ். இப்படிக்கு உன் ஆசை மாமன் பாண்டி.
அச்சச்சோ, இவர் என்ன இப்படி லெட்டர் எழுதியிருக்காரு? இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கிட்ட வரேன்னு சொல்லியிருக்காரு. ஐயோ, என்ன பண்றது? யாராவது பார்த்துட்டா என்ன பண்றது? நம்ம அப்பா வேற பாவம், நான் யாருக்கு நிக்கிறது? இவர் வேற கண்டிப்பா சொன்னதை செஞ்சிருவாரே, கண்டிப்பா வீட்டுக்கிட்ட வருவாரு. நம்ம இப்ப அப்பாக்காக போகாம இருக்கிறதா இல்ல இவருக்காக போறதா? நான் என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியலையே. இவரும் பாவம், அப்பாவும் பாவம். பொண்ணா பிறந்து இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கே, நான் என்ன பண்ண போறேனோ?